என் கண்கள் மொத்தம் உந்தன் காட்சி தான் ஆன் என் காதில் சத்தம் உந்தன் பேச்சு தான் பெண் என் கன்னம் எல்லாம் உந்தன் ஈரம் தான். ஆ, அந்த ஈரம் எந்தன் இதழ்கள் ஓரம் தான். சூப்பராக இருக்குங்க, செம்ம பியூட்டிஃபுல். ஆசிஷ் ஹாய் சொல்லுங்க, எப்படி நல்லா இருக்கேன் ஆசிஷ். இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னால் நல்லா பிடிப்பாரு, கோழி இல்லை காக்கா. பப்ளிக் ரிலேட்டட் மெசேஜை போடுங்க, ஒர்க் அவுட் ஆகும். பப்ளிக் ரிலேட்டட் மெசேஜ்னா எது சொல்கிறீங்க ஷபூர்? காந்த கண்ணழகி லைக் போட்டாச்சு. எதுன்னு சொல்லுங்க ஷபூர். பப்ளிக் ரிலேட்டட் மெசேஜ் எந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லுங்க. Thank you mister Brown. Good Bad Ugly Tamil movie. கண் அழகா இருக்கு. சரி, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். ஹாப்பி ஹோலிங்க தி ஸ்கெட்ச் செஷன். அதான் குட் பேட் உக்லி தெரியும். பேய் படம்னடா சொன்ன, நான் எப்படா சொன்னேன்? ஸ்னேகா ஹாய், எங்க போற? ஒர்க் இருக்கா? ஆமா. ராம்ராஜ், படிப்பு நம்ம லைஃப்ல எவ்வளோ முக்கியம்னு ட்ரை பண்ணுங்க. படிப்பு எவ்வளோ முக்கியம்னு சொல்லணுமா? வீடியோஸ் தானே போட சொல்றீங்க, லைவ் இல்லைல்ல. வாங்க நவீன், குட் மார்னிங். ஐயோ நவீன், ஹேர் காமிங்களா? சரி அக்கா பாய். சரி ஓகே பாய். ஐயோ கடவுளே. ம் சரி ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஃப்டர்நூன் த்ரீ தேர்ட்டி லைவுக்கு வந்துருங்க. டாடா, டேக் கேர், பாய். எல்லாருக்கும் bye. S S video only try பண்ணுங்க, சேனல் ஹிட் ஆகும். படிப்பு எவ்வளோ முக்கியம்னு அந்த அளவுக்கு எனக்கு எதுவுமே சொல்ல தெரியாதே. சரி ட்ரை பண்றேன், யார்கிட்டயாவது ஐடியா கேட்டு. மூளை முக்கியமாக்கா? வாசுதேவன் ஹாய்ங்க. மாரியப்பன் ஹாய். ஷப்பூர் பாய் பாய். சரி ஓகே ஷப்பூர், ரொம்ப நன்றி, ட்ரை பண்றேன்.
வியூஸ் போகணும்ல. என்ன கண்ணுடா. Okay tata, take care, bye. போகாதக்கா, afternoon live வரேன்டா தம்பி, த்ரீ தேர்ட்டிக்கு வரேன், ஓகேவா? த்ரீ தேர்ட்டி லைவ்ல பார்க்கலாம், சரியா? பாய் பாய்டா தம்பி அரவிந்த. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நன்றி. எல்லாரும் வெளில போகிறவங்க பார்த்து போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க, தண்ணி குடிங்க. பாய் தெய்வமே, நான் திரும்ப வந்துட்டேன், நான் கிளம்புறேன் தெய்வமே. பாய் தெய்வமே, சீக்கிரமாக வந்துடுக்கா, வரேன், த்ரீ தேர்ட்டிக்கு வரேன்டா. ஃபாருக்கு, ஐயோ லைவ் முடிக்கும் போது வரியே ஃபாருக்கு, நன்றிடா ஃபாருக்கு. லைவ் முடிக்க போறேனே, என்னோட கடமை அக்கா. Thank you தேங்க்யூடா. Thank you சொல்லக்கூடாதுல்ல. சரிடா தம்பி. ஃபாருக் லைவ் முடிக்க போகிறேன், ஆஃப்டர்நூன் த்ரீ தேர்ட்டிக்கு ஃப்ரீயாக இருந்தால் வந்துடு, சரியா? சாரி அக்கா, லேட் ஆகிடுச்சு. நானும் கொஞ்சம் சீக்கிரமாக தான் முடிக்கிறேன், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகுது. கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதால முடிச்சிடுறேன் முன்னாடியே. ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் போடுவோம், கொஞ்ச நேரத்துலேயே முடிச்சிடுறேன். எந்த ஊர் நீங்கள்? அவினாஷி சாப்பிட்டேன், சென்னைங்க. போகாதீங்க அக்கா, பாய் அக்கா. சரிப்பா, பாய்ப்பா. ஏங்க த்ரீ தேர்ட்டி லைவுக்கு வாங்குங்க பாலசுப்ரமணியம்.